Hi guys, welcome back to Smart Askar. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு பாத்திர கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ப்ரொமோஷன் வீடியோ எதுவுமே கிடையாதுங்க. நம்மளோட சைனா ஃப்ரெண்ட் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வீட்டில் சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வாங்கணும் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டாரு. ஸோ அதுக்காக நம்ம இப்போ கேரளாவில் இருந்துகிட்ருக்கனால நம்ம இருக்கக்கூடிய செங்குவெட்டி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே பலப்பி ஹோம் ஸ்டைல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம அவருக்காக பாத்திரம் வாங்குறதுக்கு போனோம். பாத்திர கடைன்னு நினச்சி உள்ளே போனால் அது கடையா இல்லை கடலா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கே ஒரு நிமிஷம் நான் ஷாக் ஆகிட்டேங்க. அவ்வளோ சில்வர் ஐட்டம் குமிச்சு வச்சுருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், ரெண்டு ஃப்ளோர் நம்ம போனோம். அதுக்கு மேலே ஃப்ளோர் இருக்கான்னு தெரியல, நம்ம போகலை. ஸோ பிளாஸ்டிக் அவ்வளோ different different types of silver பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. நான்ஸ்டிக் கடாய் ஒரு பக்கம், நான்ஸ்டிக் தவாய் ஒரு பக்கம், சின்ன செம்புகள், கரண்டி, ஸ்பூனு, பெரிய சட்டி, சில்வர் ஐட்டம் அவ்வளவும் குமிச்சு வச்சுருக்காங்க. இதை சுற்றி பார்க்குறதுனாலே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு நாளாவது போயிடும் போல. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது எடுக்கலாம் எது எடுக்க வேணாம்னு தோண முடியும். கண்டிப்பாக உள்ளே போனால் வாங்காமல் வரவே மாட்டோம். சில்வர் பாத்திரம் மட்டும் இல்லை, பிளாஸ்டிக் ஐட்டமும் அவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க. அது பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா plastic items, plastic jar, containers ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக ஸ்டீல் ஐட்டம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி கிளாஸு, கண்ணாடி பவுலில் வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பீங்கான் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. பீங்கான் பிளேட்டு, பீங்கான் பவுல் எல்லாமே வச்சுருக்காங்க. சின்ன சின்ன வாளிலாம் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கவே இல்லை, நான் பார்த்ததே இல்லை. சின்ன சின்ன வாளிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ்லாம் இவங்கள்ட்ட இருக்குது. சீலிங் ஃபேன் வச்சுருக்காங்க. அப்பா அவ்வளோ ஒரு கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ ரொம்ப பார்க்கவே யூனிக்காகவும் அடுக்கியிருந்தாங்க. பார்த்தோன்னா நம்ம அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த வீடியோ எடுத்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள் இந்த வீடியோவை. கடை பேர் தாங்க ஹோம் வெசல்ஸ்னு போட்டிருந்தாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா மண்பானை முதற்கொண்டு வச்சுருக்காங்க. அப்பா மண்பானை மண் சட்டிலாம் வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு சில்வர் பாத்திர கடையில் மண்பானை மண் சட்டி வச்சு நான் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எப்போதும் போல் வழக்கமாக சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திப்போம். பாய் பாய். பட்டையை கிளப்புறோம், பட்டாசு வெடிக்கிறோம்.